ஆரம்பமே அக்கப்போரு, இன்னும் கொடி பறக்கல, அதுக்குள்ள திமுகவை பற்றி vijay கிட்ட புகார். யாருன்னு கொஞ்சம் பாருங்களேன். நடிகர் vijay தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செஞ்ச ஒரே நாள்ல அடுத்தடுத்த சலசலப்புகள் எழுந்த வண்ணமே இருக்கு. இன்று சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துல ஒருவர் புகாரும் அளிச்சிருக்காரு. நடிகர் விஜயோட அரசியல் ஆரம்பமாக இருக்கு. இது நாள் வரைக்கும் மஞ்சள் வண்ண கொடியவே தங்களோட கட்சிக்கான கொடின்னு vijay ரசிகர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நேற்று முன்தினம் திடீர்னு மஞ்சள் அடர் சிவப்பு நிறத்துல கொடியை அறிமுகப்படுத்தினார் vijay. மேலும் திமுக, பாஜக, காங்கிரஸ், அதிமுக அனைத்து கட்சிகளுமே தங்களோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு தான் வராங்கன்னே சொல்லணும். ஆனா கட்சி கொடி குறித்த சலசலப்புகளும் நேற்று முன்தினத்திலிருந்து வெடிச்சிட்டு வருது. யானை சின்னம் இருக்கிறத பார்த்து பகுஜன் சமாஜ் கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தையும் தற்போது நாடியிருக்காங்க. அதே மாதிரி வாகை பூவை பயன்படுத்தி இருக்கிறதுக்கும் இன்னொரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. சமூக ஆர்வலர் ஒருவர் இன்றைய தினம் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துல புகார் அளிச்சு மேலும் ஒரு பரபரப்பை கூட்டியிருக்காரு. இதுக்கிடையில தமாக யுவராஜ் ஒருவர் ஒருபடி மேலேயே போய் இப்போதே ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. திமுக ஆட்சி காலத்துல திரைத்துறையே முடங்கி போய் கிடக்கிறதுனால தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது செய்ய வந்திருக்க vijay முதல்ல ஒரு குடும்பத்தோட கட்டுப்பாட்டுல இருக்க திரைத்துறையை மீட்டு சிறப்பா செயல்பட ஆவணம் செய்ய வேண்டும்னு அவர் கேட்டுக்கொண்டிருக்காரு. மேலும் இதன் தொடர்பா தமாக பொதுச் செயலாளர் யுவராஜா நேரடி அரசியல் களத்துல தடம் பதிக்க தொடங்கி இருக்கிற நடிகர் vijay தமிழக வெற்றி கழகங்கிற புதிய கட்சியை தொடங்கி கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி அதிகாரப்பூர்வமா அறிவிச்சு இன்று கட்சி கொடியை அறிமுகப்படுத்துற நாளாகவும் இருந்திருக்கு. நடிகர் vijay தான் கொண்ட லட்சியத்துல உறுதி கொண்டு தமிழக அரசியல்ல வெற்றி வாகை சூட நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு வாழ்வு கொடுத்தது தமிழக திரையுலகம். இன்று வரைக்கும் தமிழக திரைத்துறையில நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் திரையிட முடியாம முடக்கப்பட்டிருக்கு. அதையும் அவர் கருத்துல கொண்டு கோரிக்கையா எடுத்து நிறைவு செய்யணும்னு இந்த மனுவுல கூறியிருக்காங்க.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.